நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு கதவும் திறக்க ஒரு விசை தேவைப்படுது. அந்த விசைதான் பேசும் திறன். ஆனால் ஏன் பேசுறதுக்கு பல பேருக்கு தயக்கம்? நாம் பேசுகிறவங்க ரொம்ப நல்லவங்க, ஆனால் வாயை திறக்கவே மாட்டாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இன்டர்வியூவில் பேசினாலும் சரி, வேறு நாட்டுக்கு போய் இங்கிலீஷில் அல்லது மற்ற மொழியில் ட்ராவலிங் பேசினாலும் சரி, தயக்கம். இன்றைய வீடியோவில் பேசுவதற்கு நமக்கு ஏன் தயக்கம் ஏற்படுகிறது, பேசினால் என்ன பலன் கிடைக்கும், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முழுமையாக பாருங்கள். பேசும் பயம் எங்கிருந்து வரும்? பேசும் பயம் நமக்குள்ளே எப்போ உருவாச்சு தெரியாத மாதிரி இருக்கும். நான் பேசினா என் கிராமர் தவறி போயிடுமோ, அவங்க என்ன நினைப்பாங்க, எனக்கு கான்ஃபிடென்ஸ் இல்லை, வாயை திறக்கவே பயமாக இருக்குது. இவங்க தான் பேசும் பயத்திற்கு காரணமான 5 பூச்சிகள். நீ பேசுகிற வாய்ப்பு உன் வாழ்க்கையே மாற்றும். ஆனால் நிறைய பேர் பேசுகிறதுக்கு பயப்படுறாங்க. அவங்க வாயை திறக்க முடியுமா? மனசுக்குள்ளே நிறைய சொல்லணும் சொல்லி தவிக்கிறாங்க. பஸ்ஸில் பேசுகிறதுக்கு பயம், நண்பர்களுடன் பேச முடியாமல் இருப்பது, இன்டர்வியூவில் சொல்ல வேண்டிய இடத்தில் மௌனமாக இருப்பது. பேசும் பயம் என்பது தவறில்லை, அது இயற்கை. அமிக்டாலா என்றால் மூளையின் ஒரு பகுதி. அது ஒரு பாதாம் வடிவத்தில் இருக்கும். இந்த பகுதி உணர்ச்சிகள் மற்றும் குறிப்பாக பயம், மன அழுத்தம் போன்ற உணர்வுகளை ஒழுங்குபடுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அது சத்தியமாக தாக்கப்படுவோம்னு நினைக்கும்போது நம்மை பேசாமல் திரும்ப வைக்கிறது. ஸ்கூலில் தவறாக சிரிக்கப்பட்ட அனுபவம், வீட்டில் சும்மா இருக்கேன்னு சொல்லப்பட்ட வார்த்தைகள், ஒரு தடவை பேசினோம் வேடிக்கையாக இருந்தது என்று சிரித்தார்கள் என்று விட்டு விடுவோம். இது எல்லாம் சேரும்போது நம்ம மூளை சொல்றது, சும்மா இரு, பேசாதே, பாதுகாப்பு அதில்தான் நமக்குள். இதுதான் பேசும் பயம் அங்கிருந்து வருது. பேசும் பயத்தின் 5 முக்கிய காரணங்கள். இப்போ பேசும் பயம் வருது என நம்ம தெரிஞ்சால் போதுமா? அது வரக்கூடிய காரணங்களை தெரிஞ்சுக்கணும். பேசியதில் விமர்சனம் மனதில் பதிந்திருக்கிறது என நினைப்பாங்களோ? லாங்குவேஜ் கான்ஃபிடென்ஸ், பேசுகின்ற வார்த்தையில் நம்பிக்கை இல்லாமை. அவன் அவளோட பேசும் திறனை பார்ப்போம், ஆனால் நாம் பேசுவதற்கு மட்டும் பயப்படுவோம். உள்ளுக்குள்ளே நன்றாக பேசுவோம், வெளியே பேச பயம். இவை நம்மை நாமே ஆலோசனை பண்ணியிருக்கிறோம். பேசும் பயம் தொடர காரணம் என்ன? பேசும் பயம் ஒரு முறை வந்ததுன்னா நாம் பேசாமலே இருக்க ஆரம்பிக்கிறோம். பயத்தை சமாளிக்காமல் அதை வளர்க்கிறோம். நம்மை நாமே குழப்பிக்கிறோம்.
ஒரு சின்ன வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறதுலேயே தயக்கம். இது ஒரு பெரிய உளவியல் வளையம். இந்த லூப்பில் இருந்து வெளியே வரணும்னா ஒன்று மட்டும் வேண்டும், ஒரு முடிவும் ஒரு பயிற்சியும். பயத்தை முற்றிலும் குறைக்க 5 பயிற்சிகள். இப்போ உங்கள் பயம் எங்கிருந்து வருது என்பதை புரிஞ்சாச்சு. இப்போ அதை எப்படி முற்றிலும் குறைக்கலாம் என்பதை பார்ப்போம். தினமும் 10 நிமிடமாவது கண்ணாடி முன் நின்று நீங்கள் பேசுங்கள், பேச பழகுங்கள். உங்களுக்குள் ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். பேசும் லுக் கான்ஃபிடென்ஸ் பில்ட் ஆகும். Number 2, mobile voice recording. உங்கள் குரலை கேளுங்கள். எப்படி பேசுகிறோம், இன்னும் எப்படி பெட்டராக பேசலாம் என்பதை நீங்களே கேளுங்கள். நம்பர் 3, பேச்சாளர்கள் பேச்சை கேளுங்கள். யூடியூபில் பட்டிமன்றம், புரட்சியாளர்களின் பேச்சை கேட்டுட்டு அதே மாதிரி பேச பழகுங்கள். Number 4, tea shop, bus stand, book store எங்கு சென்றாலும் அங்கு இருக்கக்கூடிய மனிதர்களிடம் ஒரு 2 வார்த்தைகளை பேசுங்கள். Number 5, text to voice app, language exchange குரூப்பில் பேசி பழகுங்கள். இது 100% உங்கள் பேசும் திறனை அதிகரிக்கும். சக்ஸஸ் ஸ்டோரிஸ். பேச முடியாதவங்க எப்படி வெற்றி பெற்றாங்க? நீங்கள் மட்டும் அல்ல, நிறைய பேர் பேச முடியாமல் இருந்திருக்கிறாங்க. ஆக்டர் ரஜினிகாந்த் முதலில் பேச பயந்து கொண்டிருந்தவர். இப்பொழுது தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டார். எந்த மேடையில் ஏறினாலும் சரளமாக பேசுவார். கமல் சார் சாதாரண தமிழர், ஆனால் உலகம் கைகூப்பி கேட்ட ஒரு பேச்சாளர். யாரும் பேசுறதோட பிறக்கலை, பேச பழகணும், பேச உந்துதலும் தேவை. Mind set reset. பேசும் பயம் ஒரு வாய்ப்பு. உங்களுக்குள் ஒரு வாய்ஸ் இருக்குது, அந்த வாய்ஸை வெளியே கொண்டு வர தைரியம் தேவை. பேச முடியாதவங்க நெருக்கமான நிமிடங்களில் விலகி போகிறாங்க. பேச கற்றுக்கொண்டவர்கள் தங்கள் வாழ்க்கையே மாற்றி விடுவார்கள். பேசும் பயம் ஒரு பயமா இல்லை ஒரு வாய்ப்பா? உங்கள் பதில்தான் உங்கள் பயணத்தை தீர்மானிக்கும். இன்று ஆரம்பியுங்கள். இப்போ உங்கள் கையில் இருக்குது. ஒரு வார்த்தை பேச ஆரம்பிங்க. தினமும் ஒரு பேச்சு முயற்சி செய்யுங்கள். உங்கள் குரலை பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்கள் கான்ஃபிடென்ஸ் நாளைக்கு உங்கள் சிக்னேச்சர் ஆகும். தவறாக பேசிவிடுமோ என்ற பயம், மற்றவர்கள் நம்மை நகைச்சுவையாக பார்க்கிறாங்க என்னும் மனநிலை, மனதில் திட்டமில்லாமல் என்ன பேச வேண்டும் என்று தெரியாமல் இருப்பது, மொழி பற்றிய நம்பிக்கை குறைவு, குழப்பம், நான் யாருடன் எப்படி பேசணும்? ஒரு இளைஞன் இன்டர்வியூக்கு போகிறான். வாயை திறக்க முடியாமல் தைரியம் இல்லாமல் திரும்பி விடுகிறான்.
பின்னர் அவன் சொல்கிறான், என்னால் அந்த இடத்தில் பேசவே முடியல. நீங்கள் பேச பழகினால்தான் உங்கள் வாழ்க்கை மாறும். எவ்வளவு பேச வேண்டும், எப்பொழுது பேச வேண்டும், யாருடன் எப்படி பேச வேண்டும்? பேசுறதுல முக்கியமானது சரியான அளவு, சரியான நேரம், சரியான விதி. நண்பர்களுடன் பேசும்போது நம் உண்மை முகத்தை காட்டலாம். பெண்களுடன் ஆண்களுடன் பேசும்போது மரியாதையும் பேச வேண்டும், கேட்க வேண்டும். இன்டர்வியூவில் பேசும்போது அழுத்தமான பதில்கள், நேர்த்தியான டெலிவரி. டிராவலிங் செல்லும்போது பக்கத்தில் உள்ளவர்களுக்கு மரியாதை கொடுத்து பேச வேண்டும். எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும் முக்கியத்துவம் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்களிடம் எப்படி பேச வேண்டும்? ஆண்கள் சில சமயங்களில் வெளிப்படையாக பேசுவார்கள், ஆனால் சிலர் மனதை சொல்ல மாட்டார்கள். சிக்கனமான வார்த்தைகள், நேரடியான கருத்துக்கள், உண்மை பேசலாம், ஆனால் மற்றவர்கள் பாதிக்காத மாதிரி பேச வேண்டும். ஆண்களுடன் பேசும்போது விஷயங்களை லாஜிக் ப்ளஸ் ரெஸ்பெக்ட் கொண்டு செல்வது சிறந்தது. பெண்களுடன் எப்படி பேச வேண்டும்? பெண்கள் நம்முடைய வார்த்தைகளுக்கு உணர்வு பார்க்கிறார்கள். மரியாதையுடன் குறை சொன்னாலும் மென்மையாக அவர்களை கேட்டு பேசுவதும் சுயமாக பேசுவதும் முக்கியம். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீர்கள், கையை காட்ட முடியுது, ஆனால் வாயை திறக்க முடியல. வேர் is the station என்ற ஒரு வரியை சொல்லவே பயம், மொழி தெரியாத பயம். இதற்கு எளிய தீர்வுகள். கேள்விகளை முன்பே தயார் பண்ணிக்கொள். பாடி லாங்குவேஜ் பயிற்சி, டிரான்ஸ்லேஷன் ஆப்பை பயம் குறைக்கும். 10 வசனங்களை மட்டும் படித்து பயணம் செய். பரபரப்பில் பயமில்லை. பேசும் திறன் என்பது ஒவ்வொருக்குள்ளேயே இருக்கிறது. பேசுதல் என்பது ஒரு போன் ஸ்கில் இல்லை, அது உள்ளத்தையே வெளிப்படுத்தும் திறன். நீங்கள் யாருடன் பேசுகிறீர்கள் என்பதை பொருட்படுத்தாமல் உங்கள் மனதை, உங்கள் வார்த்தைகளை நம்புங்கள். பேசினால் உலகம் கேட்கும், பேசாதவரை நாம் குருடர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் LIKE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி உங்கள் பயங்களை சொல்லுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். வாரம் வாரம் பேசுவதற்கான பயிற்சிகளோடு வீடியோக்கள் வரப்போகுது. நன்றி, வணக்கம்.